இல்ல ஒரு ஆலயத்துல ஒரு ஓய்வு நாள் அன்று ஆண்டவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது திடீர்னு அந்த கூட்டத்தில் ஒரு சூம்பின கையோடைய ஒருத்தனை பார்க்கிறார். அவன் கேட்கவில்லை என்னை எழுப்பி சுகப்படுத்துன்னு. ஆனா திடீர்னு எல்லா அத்தனை பேர் இருக்கும்போது அவன் எல்லா கண்ணுக்கு முன்னாடி எழுப்பி நிறுத்தி விட்டார் ஆண்டவர். நிறுத்தி விட்டுட்டு உடனே சுகத்தை கொடுத்துட்டு உட்கார வச்சிருந்தாலாவது நல்லா இருந்திருக்கும். அவனை நிக்க வச்சுட்டு மத்தவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறார். ஆண்டவரே, இதுக்கு நீங்க பேசி முடிச்சுட்டு என்ன எழுப்பிருக்கலாம், இல்லைன்னா உட்கார்ந்துட்டே கையை அப்படி நீங்கள் சொல்லிட்டு அப்படியே எழுப்பி விட்டுருக்கலாம், என்னெல்லாம் செஞ்சிருக்கலாம். சில இடத்துல நிக்க விட்டு, இன்னைக்கு பலர் சில இடத்துல நிக்க விட்டார். உன்னை நிக்க விட்டுட்டார்னா உன்னை உட்கார வைக்கும் போது சும்மா உட்கார வைக்க மாட்டார். எதுவுமே நடக்கல, அவன் பேசிட்டு மட்டும்தான் இருக்கிறான். இன்னைக்கு பலருக்கு இதுதான், எதுவுமே நடக்கல, ஆனா நிக்க விட்டுட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? நிக்க விட்டுட்டு அவர் பேச பேச ஏதாவது நடந்துட்டு இருந்தாலும் அது ஒரு அப்படி தைரியமா நிக்கலாம். அவர் பேச பேச கை அப்படியே தான் இருக்கு, ஆனா பேசிட்டே இருக்கிறார். பேச்சு நல்லா தான் ஆண்டவர் இருக்கு, கை நீள மாட்டேங்குது. நிக்க விட்டீங்களா ஆண்டவரே? நில்லு, கொஞ்ச நேரம் கூட நீ நில்லு, ஒரு சத்தியத்தை சொல்றேன். அவனை நிக்க வச்ச அதே கூட்டத்துல மத்த எல்லாருமே உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா நிக்க வச்சவர் அவரும் கூட நின்னுட்டு தான் இருக்கிறார். அவன் கூட ஹல்லேலூயா. அவன் நிக்கிற அதே இடத்துல அவரும் நின்னுட்டு தான் இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் நிற்கிற இடத்துல என் தேவனும் எனக்காக நின்று கொண்டு தான் இருக்கிறார் விசுவாசிக்கிறவன். நிக்க வச்சு பேசிட்டு கொஞ்ச நேரத்துல அவனை உட்கார வைக்கிறார். உட்கார வைக்கும் போது எப்படி எழும்பினானோ அப்படியே அல்ல, அவன் கை மறு கையை.